வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே மல்மல் காட்டன் சாரீ தான். வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர் இருக்குது. நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்ன மாதிரி சாரீ இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது வந்து ஃபுல்லாக பிரிண்ட்டு தான். இந்த பிரிண்ட் வந்து போகலாம் செய்யாது. இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு தான் வருது. சாரீ வந்து 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 90 சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 725 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த சாரீ வந்துடும். உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் உங்களுக்கு சாரீ கைக்கு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம என்ன மாதிரி சாரீ போடுறோம், அது என்ன மெட்டீரியலில் பண்ணது, என்ன மாதிரி டிசைன் இருக்குது, என்ன ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோ தொடர்ந்து வந்துட்டுருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு அழகான சாரீ கம்மி ரேட்டில் கிடைக்கும்போது வேலைக்கு போகிறவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். வேலைக்கு போகிறவங்க டெய்லி ஒரு சாரீ கட்டிட்டு போவாங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி கம்மி ரேட்டில் நிறைய சாரீ, ஏன்னா டிசைன் வேறு வேறு இருக்கிறதுனால நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கலாம். அது போக இந்த சாரியோட மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான். நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் நிழல்ல உலர்த்தி அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இதுக்கு ஸ்டார்ச் போடணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. அதே மாதிரி வெயில் காலத்துக்கு ஏற்ற சாரீனா இந்த மல்மல் காட்டன் வந்து ரொம்பவே ஏற்ற சாரீ. ஏன்னா வேர்வையை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால நமக்கு கசகசன்னு இருக்காது. அதனால தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆஃபீஸில் நம்ம ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்கறதுனால நமக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இதில் நிறைய கலர் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன மாதிரியான வீடியோ போடுறீங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நார்மல் வாஷ்னால் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணலாம், மிஷின் வாஷும் பண்ணலாம். இது மிஷின் வாஷ் பண்ணக்கூடியது தான், ஒன்றும் ஆகாது. ஆனால் இது பியூர் காட்டன் சாரீனா 100% காட்டன் சாரீ தான். இதோட ஸ்பெஷலே இது காட்டன் சாரீங்கிறது தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.